சோ நம்பர் 1, முதலாவதாக பரிசுத்தவான் சந்தித்த முதல் இரவு என்ன அப்படின்னா எதிர்காலத்தை குறித்த பயம் என்கிற இரவு. ஆனா ஆண்டவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நீ உன் எதிர்காலத்தை குறித்து பயப்பட வேண்டாம், நான் ஏற்கனவே உன் எதிர்காலத்தை என்ன பண்ணிட்டேன்னா நான் ஆயத்தம் பண்ணிட்டேன். நீ இந்த இடத்துக்கு வருவ, இந்த இடத்துல நீ இந்த இடத்துல ஒரு ஆலயத்தை கட்டுவ, இந்த இடத்துல பலி செலுத்துவ, இது கர்த்தர் தங்குகிற இடம். ஆமென். நம்பர் 2, இரண்டாவது ஒரு பரிசுத்தவான் இந்த இரவுல என்ன பண்றார் அப்படின்னா தன்னுடைய மனைவிக்காக பயப்படுகிறார். பாதுகாப்புக்கு யாரும் இல்லாம இவர் இங்க தனிய, அவங்க அங்க தனிய போராடி கொண்டிருக்கும் போது கர்த்தர் சொல்றாரு, உன் மனைவிக்காக நீ பயப்படாதப்பா, நீ நிம்மதியா படுத்து உறங்கு, உன் மனைவியை ஒரு விரல் கூட படாம நான் காப்பாற்றுவேன், நான் காப்பாற்றுவேன், நான் இருக்கிறேன். ஆமென். மூன்றாவதாக நம்பர் 3, மூணாவது ஒரு இரவை சந்தித்த ஒரு நபரை குறித்து நம்ம வாசிக்க போகிறோம். ரூத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்தை எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாம். ரூத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்திலே 13வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாம். ரூத்தின் புஸ்தகத்திலே ஸ்தோத்திரம், மூன்றாவது அதிகாரம், ரூத்தின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 13வது வசனத்தை வாசிக்கலாம். ராத்திரிக்கு தங்கி இரு, நாளைக்கு அவன் உன்னை சுதந்திர முறையாய் விவாகம் பண்ண சம்மதித்தால் நல்லது. அவன் விவாகம் பண்ணட்டும், அவன் உன்னை விவாகம் பண்ண மனதில்லாதிருந்தானே ஆனால் நான் உன்னை சுதந்திர முறையாய் விவாகம் பண்ணுவேன் என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு ஆணையிடுகிறேன். விடியற்காலம் மட்டும் படுத்து கொண்டு இரு என்றான். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். நீங்கள் அந்த 13வது வசனம் வாசிக்கலாம். 13வது வசனம், ராத்திரிக்கு தங்கி இரு, நாளைக்கு அவன் உன்னை சுதந்திர முறையாய் விவாகம் பண்ண சம்மதித்தால் நல்லது. அவன் விவாகம் பண்ணட்டும், அவன் உன்னை விவாகம் பண்ண மனதில்லாதிருந்தானே ஆகில் நான் உன்னை சுதந்திர முறையாய் விவாகம் பண்ணுவேன் என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு ஆணையிடுகிறேன். விடியற்காலம் மட்டும் படுத்து கொண்டிரு. ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, மூன்றாவது இங்கே ஒரு தேவனுடைய பிள்ளை ஒரு இரவை சந்திக்கிறார்கள். யார் அப்படின்னா இந்த ரூத் வந்து ஒரு இரவை சந்திக்கிறாங்க. அவருடைய வாழ்க்கையிலே ஏற்கனவே இளம் வயதிலே தன்னுடைய கணவனாரை இழந்து இவர்கள் விதவையாக்கப்பட்டிருக்கிறாங்க. இவங்க மட்டும் விதவையாக்கப்படல, இவருடைய மாமியாரும் விதவையாக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரே வீட்டுல பாத்தீங்கன்னா 3 மரணங்கள். அந்த வீட்டில் இருக்கிற எல்லா ஆண் பிள்ளைகளும் இறந்து போனார்கள். ஒருவேளை ஒரு மகன் இறந்து போனால், மோசேயினுடைய சட்டத்தின்படி ஒரு மகன் இறந்து போனா, ஆனா அந்த மருமகளை வந்து இன்னொரு மகன் கூட விவாகம் பண்ணி நீ வாழலாம், அவளுக்கு சுதந்திரம் உண்டாகும் அப்படின்னு சொல்லுகிறது. ஆனா இந்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஆம்பிள்ளைகள் யாருமே இல்லை. நகோமி அந்த ஊரை விட்டு இப்பொழுது தன்னுடைய சொந்த இடத்திற்கு வரும்போது ஜனங்கள் எல்லாரும் அவளை பார்த்து நகோமி நகோமின்னு கூப்பிடும்போது அவள் சொல்றா, என்னை நகோமி என்று கூப்பிடாதீங்க, என்ன மாறாள் அப்படின்னு கூப்பிடுங்க. சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார். அவ்வளவுதான், நான் நிறைவுள்ளவளாய் போனேன், இப்பொழுது குறைவுள்ளவளாய் வந்திருக்கிறேன். ஆனா இந்த ரூத் வந்து ஆண்டவரை ரொம்ப நம்புறவங்க. ஒரு இரவு போவாஸ் என்கிற அந்த மனிதனை அவர்கள் சந்திக்கிறார்கள். அந்த மனிதன் பார்த்தா ரொம்ப நீதிமானா இருக்கிறான். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ச்சே, இந்த மாதிரி ஒரு மனுஷன் நம்முடைய வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டா, நமக்கு வாழ்க்கை துணையா வந்தா நம்ம எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், கடவுள் நம்மோட இருக்கிறத எல்லாருமே கண்டுகொள்வார்களே. ஒரு பெரிய கற்பனையோட அந்த இடத்துல இருக்கும்போது அந்த மனுஷன் என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, அம்மா உன்னை வந்து நான் வந்து மேரேஜ் பண்ணிக்குவேன், உன்னை திருமணம் பண்ணிப்பதற்கு நான் ஆயத்தமா இருக்கிறேன். ஆனா உன்னை சுதந்திர முறையாய் விவாகம் பண்றதுக்கு ஒருத்தர் இருக்கிறாரு. அந்த மனுஷன் இல்ல நான் வந்து கல்யாணம் பண்ண வேண்டாம், எனக்கு நான் வந்து விருப்பப்படல, யாராவது ஒருத்தர் மேரேஜ் பண்ணிக்கிங்கன்னு சொன்னா நான் வந்து கல்யாணம் பண்ண முடியும். ஆனா அந்த மனுஷன் திருமணம் பண்றேன்னு ஒத்துக்கிட்டா நான் ஒண்ணுமே பண்ண முடியாதுமா. அப்ப நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, தனக்கு கைக்கு பக்கத்துல ஒரு வாழ்க்கை வந்துருச்சு, அதை குறிச்ச ஒரு பெரிய கற்பனை, நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அதிசயத்தை ஆண்டவர் செஞ்சுட்டாரு, அவரை நம்பினதுனால ஆண்டவர் நம்மளை கைவிடல. ஆனா அப்படியே மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கும் போதே, இல்ல தோத்துருவேனோ, ஒருவேளை அந்த மனுஷன் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா அவர் எப்படிப்பட்டவர்னு எனக்கு தெரியாதே, அவருடைய கேரக்டர் என்னன்னு தெரியாது, அவருக்கு தேவனுக்கு பயந்தவரா என்னன்னு தெரியாது, நான் தோத்துருவேனோன்னு அந்த இரவிலே பயந்து கொண்டிருக்கும் போது நான் நம்புறேன், வேதம் சொல்லுகிறது, நீ விடியற் காலம் மட்டும் படுத்துரு. விடியற் காலத்தில் அந்த போவாஸ் என்கிற மனிதன் எழும்புகிறான். அந்த இனத்தாரை பார்த்து இந்த பொண்ணை விவாகம் பண்றியான்னு கேட்ட உடனே அவன் சொல்றான், நான் விவாகம் பண்ணிக்கிறேன் அப்படின்றான், கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்றான். உடனே அவன் சொல்றான், ஒரே ஒரு ரூல்ஸ், நீ விவாகம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அவ பேர்ல இருக்கிற கடன், அவ பேர்ல இருக்கிற மொத்தத்தையும் உன் தலையில நீங்க வாங்கணும், பரவாயில்லையா? சொன்ன உடனே பொண்ணு வேணா கல்யாணம் பண்ணி கொடுங்க, ஆனா பிரச்சனையை எதை நான் தலையில சுமக்க மாட்டேன். பொண்ணு கிடைச்சா சந்தோஷம். ரூத் எப்படி இருந்திருப்பாங்கன்னு தெரியல, ஆனா பிரச்சனை என்ன உடனே வேண்டாம் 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 வேண்டாம், நான் வந்து விட்டுறேன். ஆனா வேதம் சொல்லுகிறது, அந்த இரவிலே பயப்பட்ட அந்த சகோதரிக்கு ஆண்டவர் அவள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமான ஒரு வாழ்க்கையை கர்த்தரே ஏற்படுத்தினார். ஆமேன் சொல்லுவோம். சில மனிதருடைய இரவுகள் வந்து தோற்று போயிருவோமோ என்கிற இரவு உங்களுடைய இருதயத்துல இருக்கலாம். படுக்கை அறைக்கு போகும்போது ஒவ்வொரு நாளும் நான் அப்படிதான் நினைக்கிறேன், இன்னைக்கு எங்க தோத்து போக போறேன்னு எனக்கு தெரியல, நான் என்னைக்கு ஜெயிப்பேன், நான் என்னைக்கு வெற்றி அடைவேன், என்னைக்காவது ஒரு நாள் நான் வெற்றியை பார்க்க மாட்டேனா, என் பிள்ளை ஒரு நாள் வெற்றியை பார்க்க மாட்டேனா, அந்த ஒரே ஒரு வெற்றியை பார்த்துட்டேன் அப்படின்னா நான் நிம்மதியா தூங்கிடுவேன் பாஸ்டர். ஆனா வெற்றி எனக்கு தூரமா இருக்குது, அதனால தான் எனக்கு இரவு நேரத்துல தூங்கவே முடியல. ஆனா வேதம் சொல்லுகிறது, ரூத்திற்கு மன விருப்பத்தை நிறைவேற்றின கர்த்தர், வெற்றி அடைய பண்ணின கர்த்தர் இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற உங்களையும் பார்த்து சொல்லுகிறார், உன் இரவு சஞ்சலமாக வேண்டாம், உன் இரவு பயமான இரவாய் மாற வேண்டாம். கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை ஜெயிக்க பண்ணுவேன். ஏற்கனவே நீ ஒரு இடத்திலே தோற்று போனது உண்மை, ஆனால் இனி காலடி எடுத்து வைக்கிற அந்த காரியத்தை நீ பயப்பட வேண்டாம், திகைய வேண்டாம். நான் இந்த இரவிலே உன்னை நான் தொடுவேன், உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், உனக்கு ஒரு பெரிய ஜெயத்தை நான் தருவேன். நம்புறவர்கள் கரங்களை அப்படியே மேல உயர்த்தி, எஸ் லார்ட், நான் நம்புற ஆண்டவரேன்னு சொல்லுங்க. Thank you Jesus. Brother, உங்களை ஜெயிக்க பண்ணுகிற கர்த்தர். சிஸ்டர், உங்களை ஜெயிக்க பண்ணுகிற கர்த்தர். ஐயோ, நான் ஒரு நாளாவது நான் ஜெயித்து என் படுக்கை அறைக்கு போகணும் பாஸ்டர், ஆனா என்னால முடியல, என்னால முடியல, நாளைக்கு காலையில தோற்று விடுவேனோன்னு என்னுடைய இருதயம் அப்படியே அப்படியே பயத்தினால நிரம்புது. இல்ல, ஜெயிக்க பண்ணுகிற கர்த்தர். கைகளை உயர்த்தி சொல்லுவோம், ஆண்டவரே நான் உம்மை விசுவாசிக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிற கர்த்தர் அவர். சொல்லுங்க, எங்களை எல்லா இடங்களிலும் வெற்றி சிறக்க பண்ணுகிற கர்த்தர். ஆமேன். சிங்கக்கெபியா இருந்தாலும் நான் நம்புறேன், அங்கேயும் நமக்கு ஜெயத்தை கொடுக்கிறதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். ஆமேன். நம்பர் 3, மூணாவதாக ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதோடு உங்க படுக்கைக்கு நீங்க போக கூடாது அப்படின்னா, நீங்க தோத்துருவோமோன்னு நினைச்சு போகாதீங்க. நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழும்பி நிற்பான். காலையில சொன்னது போல காலைதோறும் அவருடைய கிருபை புதிதா இருக்கிறது. நீங்க எத்தனை இழந்தாலும் உங்களை புதிதான கிருபையினால நிரப்புறதற்கு என் கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். நான் இனி படுக்கை அறைக்கு போவேன், நான் தூங்குற இடத்துக்கு போவேன். எப்படி போவேன் அப்படின்னா, நான் தோற்றுவேனோ, நாளைக்கு காலையில நான் வின் பண்ண முடியாதோன்னு நினைச்சு போக மாட்டேன். எப்படி போவேன்? என் தேவன் என்னை ஒரு நாள் ஜெயிக்க பண்ணுவார். என் சொந்தங்களுக்கு முன்னாடி என்னை ஜெயிக்க பண்ணுவார். என் பிள்ளையை ஜெயிக்க பண்ணுவார். கண்டிப்பா இந்த உலகத்தை விட்டு நான் போகிறதுக்குள்ள ஒரு நாள் ஜெயிச்சுட்டு தான் நான் போவேன். நீங்க இந்த ஜெபத்தில் இருக்கிற நிறைய பேர் வின் பண்ணிட்டு தான் போவீங்க. நீங்க தோற்று போன மனுஷனுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை ஜெயிக்க பண்ணுவார். சுற்றி இருக்கிற ஜனங்களுடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் கர்த்தர் எப்படி ரூத்தை நிறுத்தினாரோ அதே போல கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த இரவுகள் மாறும். அந்த பயத்தினுடைய இரவுகள் மாறி தேவன் உங்களை ஜெயிக்க பண்ணுகிற கர்த்தர். ஹல்லேலூயா. சிங்கக்கெபியில் நான் இருந்தேன், அவர் என்னோடு அமர்ந்திருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தே, பனி துளியாய் என்னை நனைத்தார். சிங்க கெபியில் நான் இருந்தேன், அவர் என்னோடு அமர்ந்திருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் இருந்தே, பனி துளியாய் என்னை நனைத்த. கரங்களை தட்டி, சிங்க கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். நம்பிக்கையோடு சிங்க கெபியோ அவர் என்னை காத்திடு. சொல்லுவோம், அவரே என்னை காண்பவர் அவரே, என்னை காப்பவர் அவரே, என்னை காண்பவர் அவரே, என்னை காப்பவர். சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கேபியோ
சூளை நெருப்போ
அவர் என்னை காத்திடுவார். எதிரிகள் என்னை சுற்றி வந்தாலும் தூத சேனைகள் கொண்டு காப்பாரே. எதிரிகள் என்னை சுற்றி வந்தாலும் தூத சேனைகள் கொண்டு என்னை காப்பாரே. ஆவியினால் யுத்தம் வெல்வேனே, சாத்தானை சமுத்திரம் விழுங்குமே. ஆவியினால் யுத்தம் வெல்வேனே, சாத்தானை சமுத்திரம் விழுங்குமே. அவரே என்னை காண்பவர் அவரே. எல்லாரும் மேல கையை தட்டி என்னை காப்பவர். சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ இயேசு என்னை காத்திடுவார். சொல்லு, சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ அவர் என்னை சிங்கக்கேபியோ, சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுவோம். நம்முடைய பயத்தினுடைய இரவுகளை கர்த்தர் நமக்கு தைரியமாகவே மாற்றி கொடுக்கிறவர். ஆமென் சொல்லுங்கள். ரூத் சந்தித்த அந்த பயத்தினுடைய இரவு என்னுடைய வாழ்க்கையிலே என்னை திரும்ப என்னுடைய கரத்தை பிடிக்க போகிறது யார்? எனக்கு தெரிந்த, எனக்கு ரொம்ப பிடித்த, இல்லைன்னா ரொம்ப ஆண்டவரோட நடக்கிற, ஒரு பரிசுத்த குறைவு கூட காணாத இந்த நீதிமானான மனுஷனா, இல்லைன்னா வேற யாராவது ஒருத்தரா? அந்த நபரை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது, அந்த நபர் எப்படி இருப்பாங்கன்னு கூட தெரியாது. ஆனா அவங்கள திரும்ப நான் கையை பிடிச்சு ஏற்கனவே பட்ட கஷ்டத்தை விட பெரிய கஷ்டப்படுவேனோ அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறியோட அந்த இரவு படுத்து தூங்க கூட இல்லை, தூக்கம் வரல அந்த இரவு. அந்த இரவு அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய கேள்விக்குறி. நான் ஜெயிச்சிருவேனா தோத்துருவேனா, திரும்பவும் நான் தோத்து போயிடுவேனா? ஆனா என் மகளே, நீ இந்த காலையில பொழுது விடுகிற வரைக்கும் நீ படுத்துக்கிட, நீ இரு, நீ கர்த்தரை நம்பி வந்துட்ட இல்ல, உன் தேவன் என் தேவன் என்று சொன்ன இல்ல, அந்த தேவன் கண்டிப்பா உன்னை கைவிடவே மாட்டார். அந்த தேவன் கைவிட்டாரா சொல்லுங்க? அந்த தேவன் கைவிட்டாரா? இல்ல. நான் நம்புறேன், ஜெபத்துல இருக்கிற உங்களை கர்த்தர் கைவிடுவதற்கு அவர் மனிதன் அல்ல.
அவர் மனிதன் அல்ல. யாரெல்லாம் இத்தனை நாள் வரைக்கும் உங்க படுக்கை அறை அடைக்க போகும்போது நீங்க நான் தான் தோற்று போன ஒரு ஆள், உங்களுக்குள்ளேயே ரொம்ப வெக்ஸ் ஆகி இனியும் நான் எழும்ப மாட்டேனோ அப்படின்னு நினைக்க வேணாம். நீங்க தைரியமா போங்க, நீங்க நிம்மதியா தூங்குங்க. ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தர் தமக்கு பிரியமானவர்களுக்கு நித்திரை கொடுக்கிறார். ஆண்டவர் சொல்றார், நான் இருக்கேன்ல மகன், நான் இருக்கேன்ல, நான் இருக்கல. ஒரு பெற்ற குழந்தை, சின்ன குழந்தையை சுமக்கிற அந்த தாயார் வந்து அந்த குழந்தையை தூங்க வச்சுட்டு இவங்க முழிச்சிட்டு இருப்பாங்க. நம்ம வீட்டுல நம்முடைய பிள்ளைகள் தூங்காம இருக்கும்போது நம்ம தூங்குறது இல்லை. நம்ம பிள்ளைங்க தூங்குறது தான் நமக்கு சந்தோஷம். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, இந்த ஜெபத்துல இருக்கிற எல்லாருடைய தூக்கமும் எப்படி இருக்கணும்னா, நான் சொல்றேன், இனி உங்களுக்கு சமாதானமா இருக்கணும். ஆமோதிக்கிறீங்களா? யாரோ இருப்பீங்க, கண்டிப்பா ஆண்டவர் உங்களிடத்துல பேசுறாரு. நீ சொல்றதெல்லாம் எனக்கு தான் பாஸ்டர், நான் வந்து இரவு நேரத்துல நான் கரெக்டா தூங்குறது கூட இல்லை, எனக்கு ரொம்ப டிஸ்டர்பா இருக்கு, நான் ரொம்ப கேள்விக்குறியோட இருக்கிறேன். இல்லை இல்லை இல்லை, என் தேவன் நமக்காக இரவிலையும் அற்புதம் செய்கிறவர். சொல்லுங்க பார்க்கலாம், நமக்காக இரவிலையும் கிரியை செய்கிற கர்த்தர். வேதம் சொல்லுது, அவருக்கு இரவும் ஒண்ணுதான், பகலும் ஒண்ணுதான். ஆமென். நீங்க வாசிக்கும் போது அந்த வசனத்தை வாசிச்சு முடிக்கலாம். நீங்க வாசிக்கும் போது சங்கீதம் 139 எடுங்க. சங்கீதம் 139 எடுப்பீர்களே ஆனால் 139ஆம் சங்கீதத்திலே 11, 12வது வசனத்தை வாசிக்கும் போது 139வது சங்கீதம் 139வது சங்கீதத்திலே 11, 12வது வசனத்தை வாசிக்கும் போது வேதம் ரொம்ப அழகாய் சொல்கிறது, இருள் என்னை மூடிக்கொள்ளும் என்றாலும் இரவும் என்னை சுற்றி வெளிச்சமாயிருக்கும். உமக்கு மறைவாக இருளும் அந்தகாரப்படாது, இரவும் பகலை போல வெளிச்சமாயிருக்கும். உமக்கு இருளும் வெளிச்சமும் சரி, உமக்கு இருளும் வெளிச்சமும் சரி. ஆமோதிக்கிறீர்களா? அப்ப நம்முடைய ஆண்டவர் பகலுக்கு மட்டும் ஆண்டவர் அல்ல, நம்முடைய ஆண்டவர் எதுக்கும் ஆண்டவர்னா இரவுக்கும் ஆண்டவர். பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, நம்முடைய ஆண்டவர் பகலுக்கு மட்டும் ஆண்டவர் கிடையாது, இரவுக்கும் நம்முடைய ஆண்டவர். ஆமென். இரவுக்கும் நம்முடைய ஆண்டவர். உலகத்துல எத்தனையோ பேர் மதங்களையும் மார்க்கங்களையும் பின்பற்றலாம். நான் சொல்றேன், அவங்களுக்கு எத்தனையோ வழி நடத்துகிற தெய்வங்கள் இருந்தாலும் எல்லா தெய்வங்களும் இரவுல எங்க தான் போவாங்க? எல்லா தெய்வங்களும் தூங்குவாங்க. அதான் எலியா சொல்றாருல, உங்க ஐயாவை இன்னும் கொஞ்சம் சத்தமா கூப்பிடுங்க, ஒருவேளை உங்க ஐயா என்ன பண்ணிட்டு இருப்பாரு? தூங்குனாலும் தூங்குவார், அதனால உங்க ஐயாவுக்கு சத்தம் கேட்காது, அதனால நல்ல ட்ரம் செட் எல்லாம் அடிச்சு அவரை கூப்பிடுங்க. ஆனா நான் நம்புறேன், நம்ம ஐயாவை அப்படி ட்ரம் செட் எல்லாம் அடிச்செல்லாம் கூப்பிட வேணாம். நம்முடைய ஐயா ராத்திரி எல்லாம் தூங்க மாட்டாரு. அவர் இரவும் பகலும் நமக்காக இஸ்ரவேலை காக்கிற தேவன். உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. பகலிலையும் நம்மளை காப்பாரு, இரவிலையும் நம்மளை காப்பாரு. பகலில உங்களை சுத்தி 1000 பேர் இருப்பாங்க, ஆனா இரவுல நீங்க மட்டும்தான் தனியா இருப்பீங்க. இந்த ஜெபத்துல இருக்கிற சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, பகலில உங்களை என்கரேஜ் பண்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, உங்கள்ட்ட பேச்சு துணைக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இரவு வந்தா உங்களுக்கு பயமா இருக்கிறதுக்கு காரணம், இரவுல நான் மட்டும் தனியா இருக்கிறேன் பாஸ்டர், இரவை நான் மட்டும் தான் தாண்டுறேன். ஆனா கர்த்தராகிய ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், இல்ல, இரவுல நீங்க மட்டும் தனியா இல்ல, உங்களை அழைத்த தேவன், உங்களை முன்குறித்த தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் பகலிலையும் உங்க கூட இருப்பார், அவர் இரவிலையும் உங்க கூட இருப்பார். உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அவர் கரங்களை தட்டி நம்புறவர்கள் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ போகிற எல்லா பாதைகளையும் கர்த்தர் ஒருவரே அறிந்திருக்கிறார். ஆண்டவரே எனக்கு நிம்மதியான இரவை தாரும். கைகளை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு வெற்றியான இரவுகளை தாரும், உம்மோடு பேசுகிற இரவை தாரும். நான் படுத்தேன், நித்திரை செய்தேன், நான் விழித்துக் கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். இந்த ஜெபத்தில் இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையும் இந்த அனுபவம் கண்டிப்பா உங்களுக்கு வரும். நீங்க படுப்பீங்க, நீங்க நித்திரை செய்வீங்க, காலையில விழிக்கும் போது கர்த்தர் உங்களுடைய அவருடைய கரத்தினால தாங்கிறத, ஓ நான் காலையிலே எழும்பி உங்க முக பிரசன்னத்தினால நான் திருப்தி ஆவேன், உங்க பிரசன்னத்துல நான் திருப்தி ஆவேன். கர்த்தர் உங்களை தாங்கிறத இது முதல் நீங்க பாப்பீங்க. ஆமேன் சொல்லுங்க. தேவ சமூகத்தில் அப்படியே எழும்பி நின்று, என் இரவுகளை பகலாக்குகிற கர்த்தர், என் இரவுகளை பகலாக்குகிற கர்த்தர். Thank you Jesus. இரவிலே வடிக்கிற கண்ணீரை காண்கிறவர், இரவிலே நமக்காக யுத்தம் செய்கிறவர், இரவிலே நமக்காக சகல காரியங்களையும் ஆயத்தம் பண்ணுகிற கர்த்தர். நீங்க சும்மா இருக்கும் போது, நீங்க இரவுல ரெஸ்ட் எடுக்கும் போது உங்களுக்குள்ள சகல காரியத்தையும் என் கர்த்தர் ஆயத்தம் பண்ணுகிறார். என் கர்த்தர் நீங்க அமைதியா இருக்கும் போது உங்களுக்காக கர்த்தர் பேசுகிறார், உங்களுக்காக கர்த்தர் வழக்காடுகிறார். கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்கள். மூன்று காரியத்தை ஆண்டவர் பேசியிருக்கிறாரு. நம்பர் 1, முதலாவதாக ஆண்டவர் நம்முடைய இரவுகளை, எந்த இரவுகளை எல்லாம் மாத்துவார்னா, எதிர்காலத்தை குறித்த பயம் என்கிற இரவை கர்த்தர் நமக்கு ஆச்சரியமா மாற்றுவாரு. ஆமேன் சொல்லுவோம். சோ ஒரு தேவனுடைய பிள்ளை பயத்தோட எங்க போக வேணாம்னா, எதிர்காலத்தை குறிச்ச பயத்தோட உங்க அறைக்கு நீங்க போக வேண்டாம். நீங்க நிம்மதியா தூங்குங்க. நம்ம எதிர்காலத்தை ஏற்கனவே கர்த்தர் எழுதிட்டாரு. நம்பர் 2, இரண்டாவதாக பயத்தோட ஆண்டவருடைய பிள்ளைகள் படுக்கை அறைக்கு போக வேண்டாம். நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நமக்குள்ள எல்லாவற்றையும் காப்பாற்றுவதற்கு கர்த்தர் ஆயத்தமா இருக்கிறார். கர்த்தர் ஆயத்தமா இருக்கிறார். நம்புகிறீர்களா? தேவன் ஆயத்தமா இருக்கிறார். நம்பர் 3, மூன்றாவதாக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய இரவு என்ன அப்படின்னு சொன்னா, நான் தோற்று விடுவேனோ என்கிற அந்த பயத்தோட நீங்க உள்ள போக வேண்டாம். ஆண்டவர் சொல்றாரு, இல்ல, நான் உன்னை ஜெயிக்க பண்ணுகிற கர்த்தர். ஆமோதிக்கிறீர்களா? கரங்களை தட்டி அந்த பாடலை, ஓ நான் சிங்க கெபியிலே கடந்தாலும் என்னை நடத்துவதற்கு என் தேவன் என்னோடு இருக்கிறார். எல்லாரும் கரங்களை தட்டி ஆமேன். அந்த இரவை நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுகிறவர். ஹல்லேலூயா. இரவை பகலை போல் வெளிச்சமாக்குவார் அவர். ஓ ஹல்லேலூயா. சிங்க கெபியில் நான் இருந்தேன், அவர் என்னோ நடந்திருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில்
நடந்தேன்,
துளியாய் என்னை நனைத்தார். பாடுவோம். சிங்கக்கேபியில் ஓ அவர் என்னோடு அமர்ந்திருந்தார்.
இருந்தேன்
சுட்டெரிக்கும் அக்கினியில் பானி துளியாய் என்னை நானை கரங்களை தட்டி சிங்கக்கேபியோ
நடந்தேன். சூளை நெருப்போ
அவர் என்னை காத்து.
சிங்கக்கேவியோ சூளை நெருப்போ
அவர் என்னை காத்து. இப்ப சேர்ந்து சொல்லுவோம், அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர், இயேசுவே என்னை காப்பவர். சிங்கக்கேபியோ அவர் என்னை காத்திடு. விசுவாசத்தோடு பாடுங்க ஆண்டவருடைய பிள்ளைகளை. சிஸ்டர், விசுவாசத்தோடு அவர் என்னை காத்திடுவார். ராஜ்யம் எனக்குள்ளே இருந்ததா, சூழ்ச்சிகள் என்னை ஒன்று செய்யாதே. பாடுவோம். ராஜ்யம் எனக்குள்ளே வந்ததா, சூழ்ச்சிகள் என்னை ஒன்று செய்யாதே. அற்புதம் எனக்காக செய்பவர் என்னை அதிசயமாய் வாழ் நடத்துவார். அற்புதம் எனக்காக செய்பவர் என்னை அதிசயமாய். ஓ அவரே, அவரே என்னை காண்பவர், அவரே இயேசுவே என்னை காண்பவர், இயேசுவே என்னை காப்பவர். சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். இயேசுவே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் காத்திடுவார். ஹல்லேலூயா. நம்ம எல்லாருடைய இரவுகளையும் ஆசீர்வதிக்கிற ஒரு நல்ல கர்த்தர். ஆமென் சொல்லு. ரொம்ப கான்சென்ட்ரேஷனா இருக்கணும். எதுல அப்படின்னா பகல்ல மட்டும் இல்ல, ராத்திரியில ரொம்ப கவனமா, ரொம்ப கவனமா. அது நமக்கு கர்த்தர் ரொம்ப நம்முடைய இளைப்பாறுதலுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒரு நல்ல நேரம். அந்த நேரத்துல நிறைய பேர் காலையில முழுக்க ஓடுறீங்க, உழைக்கிறீங்க, ரொம்ப பிரயாசம் எடுக்கிறீங்க. அதனால இரவு நேரத்திலேயாவது நீங்க என்ன பண்ணணும்னா, அந்த படுக்கிற நேரத்துல எப்படின்னா நிம்மதியா நீங்க படுக்கைக்கு போறதுக்கு முன்னாடியே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே டிவி எல்லாம் ஆஃப் பண்ணி மொபைல் எல்லாம் எடுத்து வச்சு நல்லா ஜெபம் பண்ணி ஒரு 2 பாட்டு பாடி ஒரு தேவ செய்தியை உங்க பெட்ரூம்ல அந்த காதுல அப்போ கேட்கறது மாதிரி ஒரு நல்ல செய்தியை போட்டு அப்படியே கேட்டுட்டே நீங்க தூங்கணும்.
நான் அப்படிதான் பல வருடங்களாக செய்தியை கேட்டுட்டு தான் படுப்பேன். அப்படின்னா ஒரு செய்தி ஓடும், இரவு நேரத்துல படுக்கைக்கு போகும்போது ஒரு செய்தி ஆன் பண்ணி வச்சுட்டு அந்த செய்தியை கேட்டுட்டே அப்படியே தூங்கிடுவேன். அப்படிதான் தூங்குற நேரம் ரொம்ப கொஞ்சம் தான். ஆனா ஒரு நாள் தூக்கம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு, ஐயோ எதிர்கால பயத்தினால அவ்வளோ பாதிக்கப்பட்டேன். தூக்கம் மட்டும் ஒரு மனுஷனுக்கு வராம இருக்கவே கூடாது. ரொம்ப கஷ்டமான ஒரு பலவீனம் அது. ஆனா நான் நம்புறேன், என்ன பார்த்த டாக்டர் கூட நீ தூங்க மாட்டேன்னு தான் சொன்னாரு. ஆனா கர்த்தர் இன்னைக்கு படுத்த உடனே தூங்குற அளவுக்கு கர்த்தர் வச்சிருக்கிறார். ஆமென். என்னை சுத்தி அவ்வளோ சூழ்நிலைகள் இருக்கிறது, அத்தனை தேவை இருக்கிறது, அத்தனை பிரச்சனை இருக்குது. ஆனா நான் ஒன்னும் அவர் மேல பாரத்தை வச்சுட்டு போய் படுத்து கொஞ்ச நேரம் தான் ஆண்டவரே நான் தூங்குறேன், நான் ரொம்ப நேரம் கூட தூங்குறது இல்லை. அந்த நேரத்துல நிம்மதியா என்னை தூங்க வச்சிட்டீங்கன்னா போதும், உங்க மடியில படுக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிம்மதியா தூங்கி எந்திரிச்சிருவேன். ஆமென் சொல்லுவோம். இந்த ஆசீர்வாதத்தை இங்க ஜெபத்துல இருக்கிற எல்லாருக்கும் கர்த்தர் தருவாரு. சில வாலிப தம்பிங்க தங்கச்சிங்க கூட இந்த டிஸ்டர்பன்ஸ்ல இருக்கீங்க, உனக்கு தூக்கமே வர்றதில்லை, எதிர்காலத்தை குறித்து உனக்கு ரொம்ப பயமா இருக்குது. ஆனா இன்னைக்கு இந்த சொன்ன வார்த்தையெல்லாம் நீ அறிக்கை செய். ஆண்டவர் உன் கூட இருக்கிறாரு, ஆண்டவர் உன்னை தாங்குவாரு, கர்த்தர் உன்னை சுகமாய் தங்க வைப்பார். உங்க தலை மேல கையை வச்சுக்கோங்க, சாகிற வரைக்கும் இந்த பிளஸ்ஸிங் எனக்கு வேணும்னு கேளு. உங்க எல்லாரும் உங்களுடைய வலது கரத்தை தலை மேல வச்சு, எனக்கு இரவும் பகலும் எனக்கு ஆசீர்வாதமா தரணும் சொல்லுங்க. என்னுடைய ராத்திரியையும் பகலையும் ஆண்டவரே, என் பகலை எனக்கு ஆசீர்வாதமா தர்றீங்க உண்மைதான், ஆனா என் இரவு சஞ்சலமா இருக்கப்பா, என் இரவு சஞ்சலமா இருக்குது. ஆனா இப்போ நான் என் கரத்தை தலை மேல வச்சு ஜெபம் பண்றேன், எனக்கு இரவையும் பகலையும் எனக்கு பிளஸ் பண்ணி தாங்க ஆண்டவரே. சொல்லுங்க சொல்லுங்க. ஹல்லேலூயா. என் சிந்தனை நான் ரொம்ப கஷ்டப்படுறப்பா, என் யோசனை ரொம்ப எனக்கு போயிட்டே இருக்குது, இரவு நேரத்துல எனக்கு நிம்மதி இல்லை. ஆனா இப்போ எங்க ஊழியக்காரர் பேசின வார்த்தை உண்மையானது. ஆனால் எனக்கு இரவை எனக்கு ஆசீர்வாதமாக்கி தாரும். அந்த யாக்கோபை நினைத்த கர்த்தர், ஆபிரகாமை நினைத்த கர்த்தர், ரூத்தை நினைத்த கர்த்தர் என்னை நினைப்பீராக, என்னை நினைப்பீராக, என்னை நினைப்பீராக. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக பாரத்தோட நான் ஜெபிக்கிறேன். கோடி நன்றி அப்பா. இன்றையிலிருந்து இந்த ஜெபத்தில் இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருத்தருடைய இரவுகளும் ஆசீர்வாதமான இரவுகளாய் மாற்றப்படட்டும், வெற்றியான இரவுகளாய் மாற்றப்படட்டும். அந்த எதிர்காலத்தை குறித்த பயங்கள் விலகட்டும். நன்றி அப்பா, நன்றி. உங்க கரங்களிலே தாழ்த்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே.